குருவப்ப நகரை சேர்ந்த நியூ பீமா எக்ஸ்பிரஸ் தட்டி விடுசார். நம்பர் 128 நம்பர் காலை வரக்கூடிய காலை நம்பர் 128 நம்பர் காலை குருவப்ப நகர் நியூ பீமா எக்ஸ்பிரஸ் விடுசார். குருவப்ப நகர், குருவப்ப நகர் நியூ பீமா, குருவப்ப நகர் நியூ பீமா. டோக்கன் நம்பர் 128 128 காலை கொண்டு வாசியா கட்டிவிடு. அப்பா ரைட் சைடு, ரைட் சைடு. குருவப்ப நகர் நியூ பீமா. 4 செகண்ட் 82 ரூபாய், 4 செகண்ட் 82 ரூபாய். நான் டோக்கன் நம்பர் நம்பர் 147 நம்பர் காலை. ஆனா கொரோனா மந்தையில வெளியிட்டிருந்தான் பிளீஸ்னா அன்பு தோழர்களே, அருமை ரசிக பெருமக்களே, கொணமந்தையில வெளிவிடு, மந்தையில யாரும் நிற்காத. நம்பர் 147 நம்பர் காலை வரக்கூடிய காலை நம்பர் 147 ஒரு தட்டி விடு, தட்டி விடு. ஆஹா, சிறப்பான முறை, அழகான முறை, அற்புதமான முறை ஓடக்கூடிய வேலை. ரைட் சைடு 147 ரைட் சைடு. சென்ற சென்ற 147 ரூபாய். 4 செகண்ட் 66 ரூபாய், 4 செகண்ட் 66 ரூபாய். பின்னாடி சார், பின்னாடி சார், பின்னாடி சார், உள்ளூர் சார், பின்னாடி சார். வரக்கூடிய நம்பர் 129 நம்பர் வரை கீழ்புதூர் ஜான்சினா, ஜான்சினா நம்பர் ஜான்சி ராணி. ஆஹா, ஒரு சார், ஒரு சார். கொணமந்தோடு கொணமந்தோடு கீழ்புதூர் ஜான்சி ராணி 129 ஜான்சி ராணி கீழ்புதூர் வருகின்ற காலை கொண்டடமெல்லாம் வெற்றியோடு போட்டு பரிசென்று காலை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மாநிலங்களில் பரிசென்று காலை கீழ்புதூர் ஜான்சி ராணி கொணமந்தோடு 129 129 காலை உடியாசிரா கட்டிவிடு. ரைட் சார், தெரு ரைட் சைடு. கொணமந்திர தயவு செய்து வழியோடு கீழ்புதூர் ஜான்சி ராணி வரக்கூடிய நம்பர் 129 கீழ்புதூர் ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் side. சிறப்பான ரைட் சார். 4 செகண்ட் 46 ரூபாய், 4 செகண்ட் 46.
நம்பர் 139 நம்பர் மாரண்டப்பள்ளி மின்னல் ஜோதி. ஆஹா, என்ன சார் நடக்குது? அடிமந்தையில் வரக்கூடிய வேலை நம்பர் 119 நம்பர் வேலை மாரண்டப்பள்ளி மின்னல் ஜோதி ஜோதி. சிறப்பான முறையில், அழகான முறையில், அற்புதமான முறையில் ஓடக்கூடிய வேலை மாரண்டப்பள்ளி மின்னல் ஜோதி ஜோதி. தட்டி விடு சார், தட்டி விடு. வருகின்ற காலை
மாரண்டப்பள்ளி மின்னல் ஜோதி டோக்கன் நம்பர் 119. ரைட் சார், தெரு ரைட் சைடு 119 காலை மாரண்டப்பள்ளி மின்னல் ஜோதி. லெப்ட்
4 45
4 45.
ஆனா கோணமந்தல் வெளியோடு, கோணமந்தல் வெளியோடு, கோணமந்தல் விடு. வரக்கூடிய வேலை நம்பர் 220 நம்பர் வேலை தரத்தலை நித்யா எக்ஸ்பிரஸ், நித்யா எக்ஸ்பிரஸ். கரெக்டா வாழக்கடுறா எப்பா, டே புண்ணியவான, கரெக்டா வாழக்கடி. வரக்கூடிய வேலை நம்பர் 220 நம்பர் வேலை தரத்தலை நித்யா எக்ஸ்பிரஸ். கன்று விடும் வீதியிலே சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பான பரிசு தட்டி சென்ற பெருமைக்கு சொந்தக்காரி தரத்தலை நித்யா எக்ஸ்பிரஸ். கோணமந்தல் வெளியோடு, கோணமந்தல் வெளியோடு. தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு. டேய் வாழக்கடுறா, டேய் வாழக்கடுறா. ஆஹா, யாரா? ஓடி நேரம் 4 செகண்ட் 40 பாயிண்ட், 4 செகண்ட் 40 பாயிண்ட். அவனே மாடு விடுறான், அவனே மாட்டு கொடுத்துன்னு இருக்கிறான் கம்முன்னு. டோக்கன் தெரியுமா? ஜூனியர் என்எஸ்ஆர் தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு நம்பா, தட்டி விடு போறா சீக்கிரமா விடு. வரக்கூடிய வேலை நம்பர் 161 வேலை.
5 18 5 18. தயவு செய்து
கோணமண்டல வெளியூடு. கோண திப்பம்பட்டி ராகவி குருசு லேபர். திப்பம்பட்டி ராகவி குருசு லேபர்.
151 151 காலை சித்தம்பட்டி ராவதி விருது தேவாய் உடுப்பா சீரா தட்டிவிடு. 151 காலை சித்தம்பட்டி ராவதி விருது தேவாய் கொண்டு வா சீரா, கொண்டு வா சீரா. 151. அப்பா left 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 sir, left sir, left. ஓடி நேரம் 5 செகண்ட் 0 5 5 செகண்ட் 0 5 5.
அடுத்த நம்பர் கொண்டு தெளிவா. 149, 149, 149 காலை
தெக்கப்பள்ளி லித்தேனியா, தெக்கப்பள்ளி காலை தெக்கப்பள்ளி லித்தேனியா டோக்கன் நம்பர் 149. 149 காலை தெக்கப்பள்ளி லித்தேனியா கொண்டு வா சீரா. Right side sir, Tirunelveli right side sir. Token number 149. உடியா சீரா தட்டிவிடு. டைம் என்ன தெரியுமா? பாஸ்வேர்டு தெக்கப்பள்ளி லித்தேனியா டோக்கன் நம்பர் 149. கொண்டு வா சீரா, கொண்டு வா தெரியுமா? Password password Tirunelveli right side sir, right side. 149 Thekkapalli காலை லித்தேனியா உடியா சீரா. Right side, right side. அதான் 4 செகண்ட் 15 பாயிண்ட், 4 செகண்ட் 15 பாயிண்ட். முஸ்லிம் வருகின்ற காலை 136 முஸ்லிம் டோக்கன் நம்பர் 136 காலை 136 முஸ்லிம் காலை முஸ்லிம் சார் 6 செகண்ட் 18 பாயிண்ட், 6 செகண்ட் 18 பாயிண்ட்.
ஏப்பா ஏய் ஏய், யாருப்பா அந்த வெள்ள மாட்டுக்காரர்? ஏய் தலைவா, ஏய் யாருப்பா அந்த சந்தில் உடைக்கிறது? ஜெயராம, ஏய் ஜெயராம், ஜெயராம், ஏப்பா அங்க யாருப்பா சந்தில் உடைக்கிறது மாட்டை? ஏ மாடு விடாது இருப்பா, விடாது இருப்பா. ஏ யாரா அவங்க மாட்டை சந்தில் உடைக்கிறோம்? டேய் டேய் தம்பி, சார் சார் காவல்துறை சார், சார் இங்க கொஞ்சம் அந்த அடிமண்டை வரைக்கும் வாங்க சார், சந்தில் உடைக்கிறாங்க கொஞ்சம் பாருங்க சார்.
கொடமந்திராலோடு டோக்கன் நம்பர் 141,
141 நம்பர் காலை கொண்டு வந்துருக்கோம்.
வரக்கூடிய நம்பர் 141 நம்பர் காலை ஜிஆர் சிவசக்தி. ஆஹா, ஜிஆர் புரம்
கன்று ஜிஆர் புரம் சிவசக்தி கன்று சார். 5 செகண்ட் 87, 5 செகண்ட் 87.
வரக்கூடிய காலை நம்பர் 125 நம்பர் காலை வெங்கடேஸ்வர சுவாமி எம்டிஆர் என்டி எல்டி. ஆஹா, வெங்கடேஸ்வர சுவாமி எல்டி,
வெங்கடேஸ்வர சுவாமி எல்டி டோக்கன் நம்பர் 125 நம்பர் காலை ஓடி காலை left sir. Venkateswara Swami LT.
புஷ்ப சீரம்
போவாசிரம்
புஷ்ப சீரமோ
தலைவா சீக்கிரமோ டைம் இல்ல. ஓடிய நேரம் 26 செகண்ட் 95. டோக்கன் நம்பர் இல்லையா? லெஃப்ட் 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 உள்ளூர் காலை தேர்தல் 5 செகண்ட் 15 பை உள்ளூர் காலை.
நான் டோக்கன் நம்பர் என்னண்ணா? டோக்கன் நம்பர் என்ன? டோக்கன் நம்பர் இல்லையா? ஏன்பா எத்தனை மாடு தான் உள்ளூர் மாடு விடுங்க, வெளியூர்காரனுக்கு எதுக்கு ஆட்ட கொடுக்குறீங்க? நீங்களே விட்டுக்க வேண்டியதா? முன்னாடி கொடுக்குறாங்க பாரு தலைவா, ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்ல.
Left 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 right side left side உள்ளூர் காலை.
நம்பர் 46 நம்பர்களை வராக சந்திரம் அப்பு. ஆஹா, நம்பர் 46 நம்பர்களை வராக சந்திரம் அப்பு. சிறப்பான முறையில், அருமையான முறையில், அழகான முறையில் ஓடக்கூடிய வேலை வராக சந்திரம் அப்பு. அப்பு தட்டி விடு சார், தட்டி விடுத்தா, தட்டி விடு நண்பா, சீக்கிரமா விடு. வராக சந்திரம் அப்பு காலையே விடு.
வெளியூர் காலை 46 காலை வராக சந்திரா அப்பு கொண்டு வந்திருக்கா சீரா. டோக்கன் நம்பர் 46 காலை வராக சந்திரா அப்பு. ரைட் ரைட் சார் சிறப்பாக 4 செகண்ட் 46 பை 4 செகண்ட் 46 பை.
ஆமா சார், வரக்கூடிய வேலை நம்பர் 70 நம்பர் வேலை கடற்கரை சிடி ஆட்ட நாயகன் அதிரடி நாயகி 4 பல்லு பரிசு இல்ல. ரீடிங் மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஆட்ட நாயகன் அதிரடி நாயகி 4 பல்லு பரிசு இல்ல. ரீடிங் மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவோம். கடற்கரையில் சேர்ந்த சிடி ஆட்டம் நாயகன் அதிரடி நாயகி. உடு உடு தலைவா, உடு டக்குனு உடு. 4 பல்லு உடு, டைமாச்சு விடு.
வருகின்ற காலை 70 காலை 4 புள்ள சென்ற லேட்டு தாண்ட சார். 4 செகண்ட் 82 பை, 4 செகண்ட் 82 பை, 4 பல்லம் கணக்கெடுக்கப்படும். பரிசு கிடையாது. விழா கமிட்டி தீர்ப்பு கண்டிப்பாக உறுதியானது.
நம்பர் 173 நம்பர் வேலை வரக்கூடிய வேலை நம்பர் 173 நம்பர் வேலை சக்கியப்பள்ளி வர்ஷா எக்ஸ்பிரஸ், சக்கியப்பள்ளி வர்ஷா எக்ஸ்பிரஸ். குணமங்கல வீடு, குணமங்கல வீடு சார், குணமங்கல வீடு. நம்பர் 173 நம்பர் வேலை சக்கியப்பள்ளி வர்ஷா எக்ஸ்பிரஸ், வர்ஷா எக்ஸ்பிரஸ். சிறப்பான முறையில், அழகான முறையில், அற்புதமான முறையில் ஓடக்கூடிய வேலை சக்கியப்பள்ளி வர்ஷா எக்ஸ்பிரஸ். விடு சார்.
தெற்கப்பள்ளி வர்ஷா எக்ஸ்பிரஸ் காலை 173 காலை. ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு 173. 5 second 0 4 by, 5 second 0 4 by.
ஆஹா, ரசிகர்களே, வரக்கூடிய நம்பர் 273 நம்பர் வரை கன்று வீர வீதிகளில் பல தெருக்களில் முதல் பரிசு பெற்ற பெருமைக்கு சொந்தக்கார காலை.